ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Varshuvum Naanum YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தமிழில் பார்த்துருந்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து பார்த்தோம்னா தீபாவளியோடைய ஃபஸ்ட் வீடியோ வந்து பார்த்தோம்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிருப்போம். அதனுடைய தொடர்ச்சி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு கோயில் வந்து ஒன்று இருக்குதுங்க. செம சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு அட்வென்ச்சரான ஒரு பிளேஸ்க்கு நீங்கள் வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு நிறையா வந்து அந்த அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு ஃபன் பண்ணது இது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம பட்டாசுலாம் வந்து வெடிக்கிறதெல்லாம் டெஸ்ட் பண்ணி என்னோடய கோப்ரோ வந்து உடஞ்சிருச்சு. அது முதற்கொண்டு நம்ம இந்த வீடியோவில் எல்லாமே பார்க்கலாம். இப்போது நம்ம எங்கேன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாகவே நீங்கள் காரில் பைக்கில் எல்லாம்லேயுமே வந்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஆஃப் ரோடிங் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஸ்பாட் பார்த்தீங்கனாலே தெரியும். கோயிலில் வந்து சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன்லாம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரியான ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க என்னங்கிறது எல்லாமே வந்து நம்ம அங்கே உள்ளே போய் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. நிஜமாலுமே வந்து நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், அவ்வளோ சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. சின்ன வயசுலேருந்துலாம் வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து கோயில் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கிட்டத்தட்ட பக்கமாக வந்துட்டோம். அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிக்கிறேன். நம்மளுக்கு முன்னாடியே வந்து யாரோ நம்ம எங்கள் ஊர் பசங்க தான் வந்து பார்த்தோம்னா அங்கே ஆல்ரெடி பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தானுங்க. இப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட் கோயிலுக்கு வந்து பக்கமாக வந்துட்டோம். அங்கே உள்ளே போய் பார்க்கலாங்க என்ன நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வீடியோ வந்து பார்த்தோம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக நிறைய சின்ன சின்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு வந்தாச்சுங்க. நம்மளது ரொம்ப நாள் கழித்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் வந்து நம்ம ஊர் பசங்க தான். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வேலைக்காக வெளியூர்லாம் வந்து போயிட்டதுனால அவங்கள வந்து மீட் பண்ணுறதே ரொம்ப ரேரான ஒரு விஷயமாயிருச்சு. அதனால் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் தான் எல்லாருமே மீட் பண்ண முடியும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தோம்னா எல்லோரும் ஒன்றா சேர்ந்துட்டு செம்ம அட்ராசிட்டி பண்ணாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்து இங்கே எல்லோரும் நம்ம ஊர் பசங்க தான். அவனுங்க பட்டாசுலாம் எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க. எக்கச்சக்கமான பட்டாசு, குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு ஜாலியாக இங்கே வந்து பார்த்தோம்னா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க பண்ணதில் தான் எனக்கு ஒரு கோப்ரோ வந்து உடஞ்சிச்சு. என்னங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ வந்து என்னென்னா நம்ம கோயிலை ஒரு வாட்டி சுற்றி பார்த்துடலாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தோம்னா கோயிலுக்கு வந்து சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி ஒன்று கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப குட்டி கோயில் தாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த சரௌண்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப இயற்கை சூழலாம் இருக்கிற மாதிரியான ஒரு இடம் வந்து இது. பார்த்தீங்கனாலே தெரியும். பின்னாடி வந்து ஃபுல்லாக கரடு மரம்னு சொல்லி சூப்பராக இருக்கும். ஆஃப் ரோடிங் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முன்னாடியே வந்து பார்த்தோம்னா வழக்கம் போல் நம்ம பிள்ளையார் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம கோயில் என்ன கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் வாங்க. இப்போ உள்ள கோயிலுக்குள்ளே ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் கோயில் வந்து எந்தெந்த நாள்லெல்லாம் திறப்பாங்கன்னு.
கோயில் எந்தெந்த நாள்னா திறப்பீங்க?
என்னன்னு
கோயில் எந்தெந்த நாள் திறப்பாங்க?
நாளைக்கே திறப்பாங்க.
இல்லை, ஜென்ரலாக மற்ற நாள்லலாங்க?
மொதல் வெள்ளி திங்கள்.
வெள்ளி திங்களுங்க.
வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை நாளில் வந்து இங்கே கோயில் திறந்துருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி டைம் வந்தீங்கன்னா கோயில் உள்ளே வந்து சாமி எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாங்க. நான் மற்ற இதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன், கோயிலில் என்னென்ன சாமியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த இன்சிடெண்ட் தான் வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு நம்மளுடைய கோபுரம் தொலைஞ்சதுக்கான காரணமே. ஏன்னா நம்ம அவங்க நம்மளும் நிறைய பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அதையும் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பட்டாசு வந்து பார்த்தோம்னா க்ளோஸ்அப்பில் வச்சு நம்ம எப்படி வெடிக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப நாள் கழித்து வந்ததுனால நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து நம்ம, ஏன்னா வந்திருக்கிறதே என்றைக்காவது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் லீவில் வந்திருப்பானுங்க. அதனால எல்லாருமா சேர்ந்து ஊருக்கு பா நம்ம சின்ன வயசில் வந்த இடம் அது எல்லாத்துக்குமே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருந்தோம். இப்போ மறுபடியும் வந்து நம்ம இன்னி டேரெக்டாக இன்னி வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு போனால் நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா முதல்ல நம்ம கறி எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். இப்போ ஒரு ஒம்பது பத்து மணிங்களேயே நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பியாச்சு. நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டோம்னா அவங்க வீட்டில் செஞ்சுருவாங்க. அதனால் நம்ம நான்வெஜ் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இது பண்ணிக்கலாங்க. நாட்டுக்கோழி வந்து இருக்குது, அதை வந்து நம்ம சும்மா க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்தா போதும், அவ்வளோதான். இப்போ அதுக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். கோழியை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வந்தேங்க, நாட்டுக்கோழி. ஆனால் ஆல்ரெடி அங்கே கடையில் வந்து பார்த்தோம்னா செம க்ரௌடாக இருந்தது. சித்தப்பாவோட கடை தான், நிறைய கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்மளுக்கு இதில் நாட்டுக்கோழியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது என்னங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம ஒரு அட்வென்ச்சரான ஒரு இடத்துல காட்டுக்குள்ளெல்லாம் வந்து நம்ம கோழியை வந்து க்ளீன் பண்ணுறது எப்படி என்னங்கிறது எல்லாமே வந்து நம்ம இவன் தம்பி தான், இவனை வச்சுட்டு நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும் என்னங்கிறது எல்லாமே தெரிஞ்சுட்டு நம்ம தனியாக காட்டுக்குள்ளே வச்சு சமைச்சோன்னா எப்படி இருக்கும் என்னங்கிறத நான் இன்னும் நெக்ஸ்ட்டு வர வீடியோவில் சொல்கிறேங்க.
diwali நாள் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு டஃப்பான டாஸ்க் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கிணறு வந்து பார்த்தோம்னா நல்ல மழைங்கிறதுனால தண்ணி ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு கிணறு ஃபுல்லாகவே நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்சிருக்கிறது வந்து பார்த்தோம்னா கிணத்துல சைடில் இருக்கிற கல்லெல்லாம் வந்து சரிஞ்சு விழுந்துரும் அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணி எடுத்து விட்டு பார்த்தோம்னா நம்ம தண்ணியை வந்து வெளியே எடுத்து விடணும். இல்லாட்டி தண்ணி ஃபுல்லாகவே வந்து க சைடில் இருக்கிற செவுரு எல்லாமே சரிஞ்சு உள்ளே விழுந்துரும். அதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். இப்போ நான் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு நம்பி இருக்குது என்னன்னு சொல்லி காமிக்கிறேன். காமிச்சிட்டு அதை நம்ம ஃபுல்லாக தண்ணியை ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா எடுத்து பக்கத்துலேயே ஒரு பள்ளம் மாதிரி போயிட்டுருக்குது. அதில் நம்ம இப்போ எடுத்துடலாம் வாங்க.
அதுக்கப்புறமா நம்ம வர வழியிலேயே வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு சப்பாத்தி களி பழம் நிறையா இருந்தது. கிணத்துல குளிக்கலாங்கிறதுக்காக வந்தோம். அந்த இடத்துல பார்த்தோம்னா சப்பாத்தி களி பழம் இருந்தது. சரி ஓகே, எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி அதை எடுத்துக்கிட்டோம். இதோட பெனிஃபிட்ஸ் வந்து என்னென்னங்கிறது எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருப்போம். அதையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா நம்ம கிணத்துல வந்து இப்போ தீபாவளி டைமில் நல்லா மழைங்க. ஒரு நாள் மழைக்கே இந்த அளவுக்கு தண்ணி வந்து வந்துருச்சு. செவுரெலாம் பாருங்கள், சாஞ்சு சரிஞ்சு விழுந்துருச்சு. செம்மையாக ஒரு டைவ் அடிச்சுட்டு ஃபுல்லாக கை கால்லாம் வந்து நல்லா சங்குற வரைக்குமே நல்லா நீந்துவாங்க. நம்ம வந்து அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக நீங்கள் நீச்சல் பழக்கணும் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம சேனல்லேயே வீடியோ போட்டிருந்தோம். அதோட லிங்க்கும் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸோ சின்ன சின்ன விஷயந்தான், அது எல்லாமே வந்து நம்ம பண்ணோம்னா ஈஸியாக வந்து நீச்சல் வந்து நீ நீந்தி வந்து பழகிக்கலாம். அதுக்காக நம்ம அதோட லிங்க்கும் தர்றேன். நல்லா கா ஃபுல்லாகவே நம்மளுக்கு எல்லா டயர்டுமே போயிருங்க. இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி செமையாக வந்து நீந்தி கை கால்லாம் வந்து பார்த்தோம்னா சங்குற அளவுக்குவே வந்து நல்லா நீந்திட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக நீ வீட்டுக்கு போய் சாப்பிட வேண்டியது தாங்க. நல்லா நீந்தி செமையான ஒரு பசியில் வந்தோங்க. பசியில் வந்தோம்னா நம்மளுக்கு ஸ்பைஸியாக நம்மளுக்கு நாட்டுக்கோழி வந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. முட்டை ப்ளஸ் ரசம் இதெல்லாமே வந்து எல்லாம் ரெடியாக இருந்தது. வந்த உடனே வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக செம்ம கட்டு கட்டிட்டேங்க. சாரி உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதனால் நானே சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லையா, அதனால நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். நேரில் மீட் பண்ணால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதே மாதிரி பண்ணித்தரோம். இப்போ வந்து செம்மையாக ஃபுல் கட்டு கட்டியாச்சுங்க. கட்டி முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட வீட்லேயும் வந்து பார்த்தோம்னா நிறையா இதே மாதிரி நான்வெஜ்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே ஷேர் பண்ணியும் சாப்பிட்டுக்குவோம். ஏன்னா எப்போயாவது ஒரு நாள் மீட் பண்ணுறதுனால. அதே மாதிரி உங்கள் தியா தியா வருஷம் எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கே கேக்கை வந்து சாப்பிட்ருந்தாங்க. இவன் சாப்பிட்றத பாருங்கள்.
சூப்பராக சாப்பிட்ற தியா. அக்கா வேறு எப்படி சிந்தா அழகாக சாப்பிட்றானே. ஆ எடுத்து சாப்பிடு.
எடுத்து சாப்பிடு சாமி, எடுத்து சாப்பிடு. ஆ போட்டுக்கோ. அப்படியே ஒரு கடி கடி.
வண்டி கையிலையும் சாப்பிட்றான்.
நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம டிஜிட்டல் பாம்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு அந்த டிஜிட்டல் பாம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா நம்ம வாங்கும்போது பார்த்தோன்னா தண்ணிக்குள்ளே போட்டாலும் வெடிக்கும் அது இதுன்னு நிறைய வடை சுட்டாங்க. சரி ஓகே இது நிஜமாலுமே வெடிக்குதா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே போட்டாங்க.
போட்டால் உள்ளே போயிருமா?
நீங்களே பாருங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு எப்படி வெடிக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயே காமிச்சிருக்கிறேன். தள்ளி நின்றும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் எப்படி வெடிக்குது அப்படிங்கிறத. தண்ணியில் போட்டு ஒரு நிமிஷமே கிட்டத்தட்ட ஊறிடுச்சு. செமையான சவுண்டுங்க. அந்த டப்பாவே ஃபுல்லாக தனித்தனியாக பிஞ்சு போயிடுச்சு. சரி டப்பாவில் வெடிக்கிறது பெரிய என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தண்ணி இருக்குது இல்லை அதில் போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் டெஸ்ட் பண்ணோம்.
இதே இந்த இடத்துக்கு வச்சீங்கன்னா கரெக்டாக இருக்குண்டா.
ம் பாரு. ம் ஓகேவா?
ம்
ம்.
ஆ
இப்போ அது கோபுரோவில் வெடிச்சது பார்த்துருப்பீங்க. இப்போ தள்ளி நின்று பாருங்கள் எப்படி தெரிக்குதுன்னு. பயங்கரமான சவுண்டுங்க. என்ன காது தான் பயங்கரமாக பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா. அதுக்கப்புறமா ஒரு அறிவு ஜீவி சொல்லுச்சுன்னு சொல்லிட்டு இந்த தப்பு மட்டும் பண்ணிட்டாங்க. நம்ம மண்ணில், ஏன்னா எல்லாம்லேயுமே தண்ணியில் எல்லா இதுலேயுமே வச்சு பார்த்துட்டோம். சரி மண்ணில் போட்டு பார்க்கலாம் நல்லா வெடிக்குதான்னு சொல்லிட்டுன்னு சொல்லி வச்சது தாங்க. இதுதான் கோபுரோட கடைசி மூமெண்ட்டு. சல்லி சல்லியான ஒரு கிட்டிங்களாடான்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. தனியாக ஆனால் கேமராவுக்கு வந்து ஒன்றும் ஆகலை. முன்னால் இருக்கிற அந்த லென்ஸ் வந்து ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது தனியாக கிடைக்குமாங்கிறது எனக்கு தெரியல. நான் நிறைய பக்கம் கோயம்புத்தூரில் சர்ச் பண்ணிட்டேன், கிடைக்கல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி லென்ஸ் மட்டும் தனியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதோட டீட்டெயில்ஸ் வந்து எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சுத்து
அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து ஃபேமிலியில் எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஜாலியாக பட்டாசு வெடிச்சது தாங்க.
பர்சே.
பட்டாசு வெடித்து செம்மையாக என்ஜாய் பண்ணோம். அதே மாதிரி நம்ம தீபாவளி வந்துட்டாலே செலவும் நினைப்போம். நம்ம வந்து பட்டாசு நீங்கள் சிவகாசியில் ஒரு நாலஞ்சு பேராக சேர்ந்துட்டு நீங்கள் சிவகாசியில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கம்மியான ரேட்லேயே வந்து நிறைய பட்டாசு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. அது என்னங்கிறது வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். தீபாவளி செலவு வந்து பார்த்தோம்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளிஃபை பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்ம வந்து மனநிறைவாக பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுங்க இந்த தீபாவளி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Varshuvum Naanum யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வேறு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.
மேலே போய் தான் வெடிக்கி.